எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. சனி பெயர்ச்சி ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றார். அதாவது பொதுவா நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் ஆறாம் இடத்துல மறையிறது ஒரு நல்ல விஷயம் இருக்கு, ஒரு கெட்ட விஷயம் இருக்கு. சரிங்களா? அதே மாதிரி கேது ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றாருங்க. ஐந்தாம் இடத்துக்கு ராகு வந்தாலும் குருவினுடைய பார்வையில இருக்கார். பொதுவாக இந்த ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் ராகு வந்து ஒரு நிலை நன்மை தரக்கூடிய வகையில் இருந்தா கேது நன்மை செய்ய மாட்டார். அதே மாதிரி கேது வந்து நன்மை தரக்கூடிய வகையில இருக்கும்போது ராகு நன்மை செய்ய மாட்டாருங்க. பதினொன்னுல கேது வர்றது சிறப்பு, வெற்றியை கொடுப்பார், சந்தோஷத்தை கொடுப்பார், மகிழ்ச்சியை கொடுப்பார். வாழ்க்கையில உங்களுக்கு தேவையான பணபர வசதிகளை உறுதியா கொடுப்பார் இந்த கேது. சரிங்களா? அதே மாதிரி சுயதொழில் செய்யறவங்களுக்கு அந்த செய்கின்ற தொழில வருமானத்தையும் லாபத்தையும் அதிகப்படுத்தி கொடுப்பார், மிகையாவே கொடுப்பார். சரிங்களா? அதே மாதிரி எடுத்த காரியத்துல ஜெயிச்சு காமிப்பீங்க. ஏன்னா குரு ராசிக்கு மூன்றாம் அதிபதியும் மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமா தொட்டதெல்லாம் கண்டிப்பாக துலங்கும். எடுத்த காரியங்கள் வெற்றியை பெறும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா உங்களுக்கு கிடைக்காம இருந்த நியாயமான விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். குறிப்பா வேலை ரீதியாக, துறை ரீதியாக ஏதாச்சும் மாற்றங்கள் நீங்க செய்யலான் இருக்கீங்க. ஒரு வேலை மாற்றம் செஞ்சா நல்லா இருக்கும், ரொம்ப நாளா ஒரே கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இன்னொரு கம்பெனி நான் மாறலான் இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல வேலை மாற்றம் உறுதியா நடக்கும். ஜாப் சேஞ்ச் பண்றதுக்கெல்லாம் நல்ல ஒரு சரியான ஒரு காலகட்டமா, ஒரு உறுதியான ஒரு காலகட்டமா இந்த நேரம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? எடுத்த காரியங்கள் நிச்சயமா கை கொடுக்கும். அதே மாதிரி உடன் பிறந்தவர்கள், ரத்த பந்தம் சார்ந்த உறவுகளால் சில உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றவர்கள் முன்பு வாழ்ந்து காமிப்பீங்க இந்த காலகட்டங்கள்ல. சரிங்களா? போராட்டங்கள் கண்டிப்பாக குறையும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ராகு அமர்ந்து அந்த ராகு குருவினுடைய பார்வையில வர்றார். சரிங்களா? நான் சொன்ன மாதிரி கேது நன்மை செய்கின்ற வகையில் இருக்கும்போது ராகு வந்து அஞ்சுல இருப்பார். அதாவது பதினொன்னுல கேது இருந்தா அஞ்சுல ராகு, அஞ்சுல ராகு இருக்கிறது பொதுவா சிறப்பு கிடையாது. சரிங்களா? ஆனா இந்த ராகு நன்மை செய்வார். காரணம் குரு பார்வையில ராகு வர்றார். சரிங்களா? சோ குருவினுடைய ஒன்பதாம் பார்வை புனிதமான பார்வை. அந்த பார்வையினுள்ள ராகு வர்றது நிச்சயமா நல்ல ஒரு யோகத்தை உண்டு பண்ணி கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். ஆறுல சனி பகவான் மறைந்தாலும் கூட கவலை கொள்ள தேவையில்லை. சரிங்களா?
பொதுவா ஒரு யோகாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறையக்கூடாதுங்க. சரிங்களா? ஆறுல சனி இருக்கிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டாலும் கூட இந்த துலாத்தை பொறுத்த வரைக்கும் இவர் தான் யோகாதிபதி. அவர் வந்து ஆறுல மறையக்கூடாது. ஆறுல மறைஞ்சா யோகங்கள் எல்லாம் அடிபடும். ஆனா அதை பேலன்ஸ் பண்ற அளவுக்கு ராகு குருவினுடைய பார்வைகள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கு. ஸோ நிச்சயமா குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா உறுதியா கிடைக்கும். அதாவது நீங்க ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுக்கிற மாதிரி இருந்தா கண்டிப்பா அந்த ட்ரீட்மெண்ட் தற்போது சக்சஸ்ஃபுல்லா உங்களுக்கு அமைஞ்ச முடியும். ரெண்டாவது, வேலை ரீதியா ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மூத்த அதிகாரிகள் கிட்ட நல்ல ஒரு பெயரையும் கண்டிப்பாக வாங்க முடியும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு நான்காம் அதிபதி சனிதான். அவரே ஆறுல மறையிற போது கொஞ்சம் சுகக்குறைவு கண்டிப்பாக இருக்கும். கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. வேலை ரீதியா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணிச்சுமைகள் சற்று அதிகம் இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்ல அந்த கடன், நோய், எதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விலகும். சரிங்களா? ஆனா ஒரு சிலருக்கு மட்டும் விரயஸ்தானத்தை சனி பகவான் தனித்து பார்க்கறதுனால வீண் செலவுகள், வீண் விரயங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவம் சம்பந்தப்பட்ட வழியில சில அறுவை சிகிச்சைகள் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? ஆனா அது வெற்றியை பெறும். சரிங்களா? இல்லைன்னு சொல்லலை. ஆனா அது சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியதா இருக்கும் இந்த காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதனால கொஞ்சம் ஹெல்த்ல கொஞ்சம் நீங்க கேர் எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வீடு, மனை, வாகனம் இது சார்ந்த விஷயங்கள் ஏதாச்சும் நீங்க வாங்குற மாதிரி இருக்கீங்க அல்லது விற்கிற மாதிரி இருக்கீங்கன்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு செக் பண்ணிட்டு அதன் பிறகு வாங்குறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு செய்யாம கொஞ்சம் யோசிச்சு நிதானமா செய்யும் போது அந்த காரியம் உறுதியாக உங்களோட வாழ்க்கையில வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லுவேன். சரிங்களா? அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவர்களுக்கு எப்படி இருக்கு? சரிங்களா? ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. கல்வி சார்ந்த விஷயங்கள், கல்வி சம்பந்தப்பட்ட வழியில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், நல்ல ஒரு ஆதாயங்களை தருகின்ற வகையில தான் இந்த காலகட்டம் இது உங்களோட வாழ்க்கையில இருக்கு. மொத்தத்துல இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, அதாவது சனி ஆறுல மறையிறது சிறப்பு இல்லைன்னா கூட அதை பேலன்ஸ் பண்ற அளவுக்கு ராகும் குருவும் உங்களோட வாழ்க்கையில நிச்சயமா நல்ல ஒரு உறுதுணையா இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்துல கூடிய சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா வெற்றிகளை கண்டிப்பா உறுதியா கொடுப்பார். ஸோ அதனால வந்து துளாராசி சுவாதியில பிறந்தவங்க இந்த காலகட்டங்கள்ல நினைத்தது நடக்கும், எடுத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றியை கொடுக்கும். நல்லபடியா பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறுங்க. அதே மாதிரி நிறைய தான தர்மங்கள் அதிகமா பண்ணுங்க வாழ்க்கையில. சரிங்களா? இயன்ற அளவுக்கு இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒரு அன்னதானம் கூட பண்றது ரொம்ப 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 சிறப்புங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகளை அதிகப்படியா கூட்டி கொடுக்கும். சரிங்களா? வாழ்க்கை இன்னும் வசந்தமாகும் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியாக இருந்தால் இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தால் நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.